இந்த நாட்களிலே உள்ள அந்த அநேக சூழ்நிலைகள், அதாவது சபைகளை குறித்துள்ள சூழ்நிலைகள் என்னுடைய உள்ளத்தை மிகவும் கலங்கடிக்கிறது என்பது ஒரு உண்மையான காரியம். அல்லேலூயா. இஸ்ரேல் சேனைகள் பெலிஸ்திய சேனைக்கு முன்பாக ஒருபோது நின்றது. ஆரம்ப காலத்திலே எல்லாரும் பயந்து ஓடிவிட்டார்கள். ஏன்னா ஒரு ஒரு ஆயுதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. புதர்களிலும் மலைகளிலும் குகைகளிலும் சென்று இஸ்ரேல் சேனைகள் ஒளிந்து கொண்டார்கள். அப்படி இருக்க நேரத்தில் யோனத்தானும், சவுலுடைய மகன் யோனத்தானும் அவனுடைய ஆயுததாரியும் ஒரு செங்குத்தான பாறை வழி அங்கே தனியாக ஏறி சென்றார்கள். எங்க போகணும்னு தெரியல, அவங்களால சும்மா இருக்க முடியல, ஒளிந்திருக்கவும் முடியல. ஏறி போறாங்க. எதிரி அங்கதான் இருப்பான். ஏறி போறாங்க. அங்க பார்த்தா எதிரிகள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. போன உடனே அடிச்சாங்க. ஒரு அரையே நிலத்துல இருபது பேர் விழுந்தாங்க. எல்லா பெலிஸ்திய சேனையுமே ஓடி போயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒளிந்து கொண்டிருக்கிற, பயந்து கொண்டிருக்கிற ஆட்கள் ஏராளமாய் எங்கும் காணப்பட்டாலும் அவனோட எழும்புகிற ஒருவன் கர்த்தருக்கு தேவை. அவனுக்கு உதவியாய் ஒருவன் தேவை. கர்த்தருடைய அந்த சிந்தையை ஏற்றுக்கொள்கிற இருதயம் தேவை. அது கர்த்தருடைய சிந்தை அவருடைய இருதயத்தில் இருக்குமானால் எந்த சூழ்நிலையும் அவனை தடுப்பதும் இல்லை, எந்த பலவீனமும் அவனை மேற்கொள்வதும் இல்லை, எந்த உலகத்தின் எந்த சத்துவங்களும் அவனை அசைப்பதும் இல்லை. தேவன் நினைக்கிற காரியத்தை செய்து முடிக்கிற ஒரு சத்துவம் உள்ளவனாக கர்த்தர் அவனை மாற்றுவார். அவருக்குள் கர்த்தர் இருந்து கிரியை செய்வார் என்பது அதுவே வேதம் நமக்கு கற்றுத் தருகிற ஒரு முக்கியமான ஆவிக்குரிய பாடம். அல்லேலூயா. ஆகையினால் தான் சொன்னார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். ஆமா, ஆகையினால் தான் பரிசுத்தவான் சொன்னாங்க, நான் இதை எப்படி பார்த்து கொண்டிருப்பது, நான் எப்படி பொறுத்து கொண்டிருப்பது? இந்த காலத்தில் நீ சும்மா இருக்காத, நீ ராணியா இருக்கிறதுனால தப்பிக்கலாம் நினைக்கிறியா? இல்ல, இதற்காகத்தான் இந்த உத்தியோகத்தை, இந்த பதவியை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார்.
அல்லேலூயா. நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோமோ அந்த நிலைமை எதற்கென்றால் கர்த்தர் நாம் இருக்கிற நிலைமையிலே நம்மை கொண்டு செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு என்பதை அவர் வைத்திருக்கிறார். அதை ஆவியிலே அறிய வேண்டிய அந்த ஒரு அணுகுமுறை அது நமக்கு தேவை. நாம் அணுகும் போது நம்மை ஆவியினாலே நிரப்பி அவர் நினைத்த காரியத்தை நம் மூலம் சபையில இந்த தேசத்தில் அவருடைய ராஜ்யத்துக்கு ஏதுவாக அந்நிய தேச சாத்தானுடைய கோட்டைகள் விழுவதற்கு ஏதுவாக அவர் அந்த எந்த மனிதனையும், அந்த மனிதனை மட்டுமல்ல எந்த மனிதனையும் அவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையிலும் நமக்குள்ளே யார் யாரை எழுப்ப வேண்டுமோ, என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அதை செய்ய ஆண்டவர் கண்ணோக்கம் உள்ளவராக இருக்கிறார் என்று வேதம் அநேக இடங்களிலே சொல்லிக்கொண்டே இருக்கவில்லையா? அல்லேலூயா. நம்முடைய செவிகள் கேட்கிறதோ இல்லையோ, நம்முடைய செவிகள் சில வேளையிலே சில காரியங்களை கேட்கும், பல காரியங்களை கேட்காது. சில வேளை பல காரியங்களை கேட்கும், சில காரியங்களை கேட்பாது, எது கேட்காது. எல்லாவற்றையும் கேட்கும், ஏதோ ஒன்றை கேட்காது. ஆகையால் தான் வேதத்திலே காதுள்ளவன் கேட்க கடவன் என்று மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவர்கள் காதுகள் கேட்கும்படி அவர் சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் காதுகள் கேட்கும்படி இயேசு சொன்னார். இது அதுக்கு இப்படி சொல்லணுமா? அவர் சொன்னாரு கேட்டாரு போதுமே. காதுகள் கேட்கும்படி, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கேட்கிறவர்களுக்கு தான் சொன்னார். அப்ப கேட்கிறவர்களிலே ரெண்டு விதங்கள் இருக்கிறது. இங்கே ரெண்டு விதங்கள் இருக்கலாம், அல்லது அதிகமாக இருக்கலாம், தெரியல. பொதுவாக சொல்லப்படுது காது இருந்தாலும் அதை கேட்கிறவர்கள் கேளாதவர்கள் அப்படி என்று ஒரு இது இருக்கிறது. அதனால் தான் வேதத்தில் பல இடங்களிலும் சொல்லப்படுகிறது. இது எங்கே இது அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது? யாருக்கு அதிகமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் சபைக்கு சொல்லும் போதெல்லாம், உலகத்துக்கல்ல சபைகளுக்கு சொல்லும் போதெல்லாம் ஆவியானவர் சொல்லுகிறார் காது உள்ளவன் கேட்க கடவன் என்று. எங்க சொல்றாரு? வெளிப்படுத்தல சொல்றாருங்க. சபைகளுக்கு எழுதுல எல்லா சபைக்கும் சொல்ல சொல்லி காது உள்ளவன் கேட்க கடவன். அப்ப அதுல என்ன தெரியுது, சபையில இருக்கவன் தான் கேட்க மாட்டான் பாதி. அல்லேலூயா. என்ன அல்லேலூயா காணல? சபையில இருக்கவன் தானே சொன்னாரு, நானும் அதானே சொல்றேன். இல்லாததை சொன்ன நான் இருக்கிறத சொல்றேன். உலகத்தான் கூட ஒரு கேட்பான், சபையில இருக்கிறவன் கேட்க மாட்டான். ஜாக்கிரதை. சபையில இருக்கவங்க பாதி பேருங்க கேட்க கூடாதுன்னு நான் சொல்லல, கேளாமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக இதை சொல்கிறேன். புரிகிறதா? அல்லேலூயா. பொதுவாக செய்திகளை அல்லது வசனங்களை வசனங்களை கேட்கும்போது மிகுந்த ஜாக்கிரதையாக கேட்க வேண்டும். அது நானா இருந்தாலும் சரிதான், நீங்களா இருந்தாலும் சரிதான். அப்பொழுதுதான் நாம் சரியானவைகளை பற்றிக் கொள்ள முடியும். பேச பேசப்பட்ட வசனங்கள் எந்த நிலைமையில இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்கிற வாஞ்சையோடு கேட்கிறவர்களுக்கு அது புரியும்.
இல்லாவிட்டால் அது எந்த நிலைமையில் இருந்தாலும் எவ்வளவு எளிமையாக இருந்தாலும் அது அவருடைய செவிகளிலே ஏறாது, உள்ளத்திலே பதியாது. அதுதான் உண்மை. ஆகவே நம்முடைய வாஞ்சை, நம்முடைய அதாவது இன்னும் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் அகாடமிக் சைடில் சப்ஜெக்டை படிக்கணும்னா அறிவு வேணும். அந்த ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே படிச்சு வரணும், அதுக்குள்ள கோர்ஸ் படிக்கணும். ஆவிக்குரிய காரியம் அப்படி இல்லைங்க. யாரா இருந்தாலும், கற்றோருக்காயிலும் கல்லாதோருக்காயிலும், அவன் குருடனோ செவிடனோ யாரா இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை அவருக்குள்ள பிரவேசிக்கும் என்பது உண்மையான காரியம். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை ஒரு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அவனே தடை செய்யலாமே தவிர வேறு எந்த சத்துவமும் ஆவியின் தேவனுடைய வார்த்தையை ஒரு மனிதனுக்குள்ள பிரவேசிப்பதை தடை செய்ய முடியாது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. அதுதான் உண்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலவங்க சந்தர்ப்பத்தை சொல்லுவாங்க, என்ன சூழ்நிலை அப்படி, என் சந்தர்ப்பம் இப்படி, எனக்கு நிலைமை உங்களுக்கு தெரியல. இல்லைங்க, எந்த மனிதனும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க அவன் சமீபமா இருக்கிறார், ஆண்டவர் சமீபமா இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அது கல்வி கற்றவனுக்கோ கல்லாதவனுக்கோ மூடனுக்கோ ஞானி எல்லாருக்கும் புரியும். பைத்தியக்காரனுக்கு புரியும், ஞானிக்கு தான் சில புரியாம போகும். அதான் மேய்ப்பன் போய் இயேசு இது இயேசுவை மேய்ப்பர்கள் நேரடியாக கண்டார்கள், யார்ட்டையும் கூட கேட்கல. ஞானிக்கு அறிவிருந்தும் அடையாளம் காட்ட நட்சத்திரம் இருந்தும் அவர்கள் வழி தப்பி போனார்கள். அதிலே ஒரு மிக துக்கமான காரியம், வழி தப்பி எங்கேயும் போகல, எதிரிக வீட்டுக்கு போயிட்டாங்க. எத்தனையோ குழந்தை செத்து போனாங்க. நம்முடைய அறிவும் திறமையும் சில வேளைகளில் அப்படித்தான் நம்மை வழி நடத்துகிறதே தவிர, அந்த ராஜாட்ட போனவொடனே நல்ல வரவேற்பாக தான் இருந்தது. நல்ல வரவேற்பு, சாப்பாடு அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படிதான் வழி தப்பி போகும்போது சில நல்லா இருக்கும். ஆனால் கடைசியில் பாதகங்கள் நிறைய வருதுங்க. நம்முடைய அறிவை அல்ல, ஆவியானவரை நம்புவோம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோதிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோதரம் ஒரு வசனம் வாசிக்க நான் வாசிக்கிறேன். சோதரம் மத்தேயு நான்கு பதினேழு.
அது முதல் இயேசு அது முதல் இயேசு மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். ஹல்லேலூயா. இயேசு பிரசங்கம் பண்ண தொடங்குறாங்க. என்ன தொடங்கினார்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. யோவானும் பிரசங்கம் பண்ணாரு. யோவான் எப்படி பண்ணாரு? அவரும் அப்படிதான் பண்ணாரு. மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், யோவான்னா யோவான் ஸ்நாபகன், ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். ஹல்லேலூயா. மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தை மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையில நாம என்ன புரிந்திருக்கிறோம் அப்படின்னு உள்ளது இந்த நாட்களில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் ஒண்ணுமே புரியலை. புரிந்திருந்தாதான் மனம் திரும்பி இருப்போம்ல, சரியா? நீங்க கொஞ்சம் ஞானமா நீங்க கவனிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். இந்த மனம் திரும்புதலை குறித்து பொதுவாக அதில் உள்ள இது கருத்து என்ன அப்படின்னு நல்ல ஆவிக்குரிய மனிதர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு உள்ளதை நான் கொஞ்சம் பார்த்தேன். நான் ரொம்ப அப்படி பிரசங்கத்தை ரெஃபர் பண்ணுறதில்லை, கொஞ்சம் பார்த்தேன். அப்போ அதில் ஒருவர் சொல்கிறாரு, repentance means a complete change of mind and heart which produce a change in behavior. மனம் திரும்புதல் என்பது நம்முடைய இருதயத்திலும் நம்முடைய இது மைண்ட் சிந்தையிலும் உண்டாகக்கூடிய ஒரு மாற்றம். அது என்ன மாற்றம்? நம்முடைய வாழ்க்கை பழக்க வழக்கங்களை, நம்முடைய சுபாவங்களை மாற்றுகிற ஒரு மாற்றம் தான் மனம் திரும்புதல் என்று அங்கே சொல்கிறார். மனம் திரும்புதல் என்றால் என்னுடைய இருதயத்திலும் என்னுடைய சிந்தையிலும் ஒன்று புகுந்து கிரியை செய்து அது என்னுடைய பழக்க வழக்கங்களை என்னை மாற்ற வேண்டும், அதுதான் மனம் திரும்புதல் என்று ஒரு பரிசுத்தவான் சொல்கிறார். அல்லேலூயா. நீங்க மனம் திரும்பி இருக்கீங்களா? எவ்வளவு சயின்ஸ் சைலன்ஸ், பரலோகத்தில் ஆறு மணிக்கு ஒரு நேரம். சரி, இன்னொரு சொல்ற பாருங்க, ஜீசஸ், ஏன் நான் ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன், எனக்கு தப்பாக நினைக்காங்க, அதை கொஞ்சம் எனக்கு அதை கரெக்டாக தமிழில் சொல்லவும் தெரியல, அதனால தான் நான் அப்படி வாசிக்கிறேன். இது இன்னொரு புத்தகத்துலேருந்து நான் எடுத்தது, அது சொல்லிட்டேன். G Jesus used this word in the meaning to turn to God from wrong thinking and wrong doing and accept God's word and God's will as the rule of life. ரொம்ப அழகா இருக்கு ஆங்கிலத்தில், அதை எனக்கு தமிழில் கரெக்டாக சொல்ல தெரியல. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை எதுக்கு உபயோகம் பண்ணாரு பாத்துக்க, எது எதுக்கு உபயோகம் பண்ணாருன்னா, is the meaning to turn to God, ஆண்டவருடன் திரும்புகிற ஒரு காரியம் மனம் திரும்புதல். நான் எதுக்கு இதை சொல்றேன்? I am not teaching you something. நான் உங்களுக்கு படிச்சு தரல ஒரு பாடம். நீங்க எப்படி இருக்கீங்க இருக்கீங்கன்னு எக்ஸ்ரேல ஸ்கேன்ல உங்களை நீங்க பாருங்க வசனத்தில், அதுதான் சொல்றேன். ஏன்னா நேரடி பார்வை இல்லாதனால தான் இன்றைய சபைகள் கெட்டு போனது. நேரடி பார்வை சுய ஆய்வு இல்லாதனால தான் இன்று சபைகளில் தேவன் இல்லாமல் போய்விட்டார். தைரியமாக சொல்லுவேன் நான். அது இல்லாதனால தான் இந்த அந்நியன் தேவ சபை அந்த நிர்வாகங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் உணர்வு இல்லாத ஒரு உணர்வற்ற கூட்டமாய் இன்றைய சபை மாறி போனதோ.
எதுவும் மாறலாம், எப்படியும் மாறலாம், எங்கும் மாறலாம். ஆனால் தேவன் தம்மை பரியாசம் பண்ண மாட்டார் என்ற வசனத்தை நான் முழு நிச்சயமாய் நம்புகிறேன். அல்லேலூயா. யார் நானே இல்லை, யாரெல்லாம் போட்டும் அவரை யாரும் பரியாசம் பண்ண முடியாதுங்க. He will do something by anything. எதை கொண்டாலும் செய்வாருங்க. Nothing can stop him. நாம பல விஷயங்களை நம்மை நிறுத்திக் கொள்வோம். ஆண்டவரை செயல்படாமல் வைக்க எதுவுமே முடியாது. அவரை நிப்பாட்ட எதுவுமே முடியாது. அவர் செய்ய நினைத்தது, அவர் நினை அவருடைய திட்டம் நடந்தே தீரும். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, இது Jesus use this word, the meaning of to turn to God. தேவனை திரும்ப வேண்டும். எதிலிருந்து? ராங் திங்கிங், தவறான யோசனைகள், தவறான எண்ணங்கள், இதை விட்டு தேவனை திரும்ப வேண்டும். அடுத்து ராங் டூயிங், தவறாக செயல்படுகிறது, தவறான செய்கைகள், அக்கிரமமான செய்கைகள், தவறான செய்கைகள், தேவையில்லாத செய்கைகள், அதிலிருந்து அதை விட்டு தேவனை திரும்ப வேண்டும். And accept God's word and, and God's will as the rule of life. தேவனுடைய வார்த்தையும் அவருடைய சித்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே அதுதான் சட்டம், அதுதான் ஒழுங்கு. As the rule of the uh, rule of our life, நம்முடைய வாழ்க்கையின் சட்டமாக ஃப்ரேம், வாழ்க்கை இதுக்குள்ளதான் நிற்கணும், அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் மனம் திரும்புதல் என்று இன்னொரு பரிசுத்தவான் சொல்கிறார். அல்லேலூயா. அது விளங்குதா எல்லாருக்கும்? விளங்காட்டி கேளுங்க, இதெல்லாம் முக்கியமான காரியம். நான் மனம் திரும்பிடுவேன்னு சொல்கிறோம்ல, இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும், நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு. அதுதான். அடுத்து பாருங்க, இன்னொரு சொல்றாரு, true biblical repentance results in sorrow for sins committed and a desire to be free from all sin. உண்மையான மனம் திரும்புதல் என்றால் செய்த பாவங்களுக்கு பாவங்களை நினைத்து அதற்காக வருந்துவது, விட்டு விடுவது என்று இன்னொரு சொல்லுகிறார். எல்லா பாவத்தையும் விட்டு வெளியே வந்துடணும், அந்த ஒரு ஆர்வம் உண்டாகணும். ரிப்பன்டன்ஸ் ஒரு ஆர்வத்தை உண்டாகணும். ஒன்றில் வெறுப்பு உண்டு பண்ணணும், இன்னொன்று ஆர்வத்தை உண்டு பண்ணணும். நான் இனி இப்படித்தான் இருப்பேன். The biblical, true biblical repentance results in the sorrow of sins. பாவத்துக்காக மனஸ்தாபப்படணும். நீங்க எல்லாம் மனம் திரும்பிதானே ஞானஸ்நானம் எடுத்துருக்கீங்க. பாவத்துக்காக மனஸ்தாபப்படுறீங்களா? இல்லை பாஸ்டர், நாங்கள் யாருமே பாவம் செய்துட்டு இல்லை, அதனால மனஸ்தாபப்படலை அப்படி சொல்றீங்களா? ஒரு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மனஸ்தாபப்பட்டிருந்தா எந்த இடத்துல ஒரு காரியங்கள் செய்தீங்களோ முடிந்தவரை அந்த நபர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்களா, பிரதர் நான் இப்படி உங்கள்கிட்ட ஒரு இது ரெண்டாயிரம் ரூபா தரணும், நீங்கள் மறந்துட்டீங்க, விட்டுட்டேன், என்ன தான் வச்சீங்க அப்படி சொல்லியிருக்கீங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
சொல்லியிருக்கீங்களா? இல்லை பிரதர், நான் அன்றைக்கு நான் தவறாக புரிஞ்சவங்களை ரொம்ப ஏசிட்டேன், நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க, சாரி பிரதர் சொல்லியிருக்கீங்களா? தப்பையே சொல்லி பொய்யையே சொல்லி டாமினேட் பண்ணுவேன். அந்த சுபாவத்தில் இன்னும் நாம எத்தனை பேர் இருந்துட்டு இருக்கோம்? இருக்கிறோமா? உண்மையை மறைத்தாலும் சரி, சத்தியத்தை சாக்கடையில போட்டாலும் சரி, நான் நினைத்ததை என் திறமையினாலே, அறிவு திறமையினாலே, பேச்சு திறமையினாலே நான் சொல்லி சாதிப்பேன் என்ற எண்ணத்துல இன்னும் இருக்கிறோமா? இருக்கிறோமான்னா கேட்குறீங்க பாஸ்டர், இல்லாமலா இருக்கிறோம், அதுல தானே இருக்கிறோம். ஞானமா புரிஞ்சிடுங்க. ஒவ்வொரு ஸ்டேஜில் இருப்பாங்க. நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் போய் செய்தி கேட்கிறீங்களும் பல தரத்தில் இருப்பீங்க. அதுக்கு அதை புரிஞ்சு தான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் அதை ஏற்ற எல்லா தரத்துலையும் உள்ளவங்க ஏற்றபடி நீங்கள் உங்களுக்கு ஏற்றபடி புரிஞ்சிடணும். உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவு தேவையோ, எந்த டிகிரி தேவையோ அதில் எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம வித்தியா உங்களை நல்ல விசுவாசங்கள் உள்ளவங்க இருப்பாங்க, ஆரம்பம் இருப்பாங்க, இடையில இருப்பாங்க, பலரில் இருப்பாங்க. ஆனால் சத்தியத்தை கரெக்டாக எடுத்துருங்க. என்ன ஒரு பாடல் பாடுறேன் பாருங்க, அது வந்து நல்ல பாடல், எனக்கு தெரியல, புதிய பாடல். அதாவது எனக்கு எதிராய் வருபவர்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். எனக்கு அந்த பாடல் ரொம்ப தெரியல, சாதா பாடல் தான். அப்போ எனக்கு எதிராய் வருபவர்கள் உள்ள நான் படித்தேன். அடுத்தபடி கண்ணை லேசம் முடிக்கிட்டேன். நான் எப்படி படிச்சேன்னு தெரியுமா? எனக்கு எதிராய் வருபவர்கள் என்னிடமாய் திரும்புவார்கள்னு படிச்சிட்டேன். எனக்குள்ள சத்தம் வழியாக அதில். அப்போ இந்த பக்தன் பாடிருக்காரு, எனக்கு எதிராக வரும் பின்னிட்டு போகணும், அது ஒரு எண்ணம் தான், சரிதான், தப்பு இல்லை. ஆனால் எனக்கு உள்ள நிலைமை எப்படி இருக்கு? எனக்கு எதிராய் வரணும், என்னிடமாய் வரணும். புரியுதா? நம்முடைய ஒவ்வொருடைய ஆவிக்குரிய நிலைமை வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு ஏற்றபடி நாம வளர்ச்சியின் பாதை எடுத்துக்கிடணும். செய்தியிலும் அப்படிதாங்க. நான் ஒரு என்ன என்ன சொல்றது, இங்க இந்த அர்த்தத்தில் இருக்க ஒரு நபருக்கு தேவையான காரியத்தை காரியத்தை ஆவியான பேசிட்டு இருக்கிறாரு. இந்த அர்த்தத்தில் இருக்க அம்மாவுக்கு தேவையில்லை, ஏன் இப்படி பேசுறாருன்னு சொன்னா என்ன செய்யறது? நான் நூறு ஆடுல ஒண்ணு காணா போனா தேடுங்கன்னு சொன்ன ஒரு ஆண்டவர் தானே. எனக்கு தேவையில்லையா? சரி, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், யாருக்கோ தேவை. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அடுத்து இன்னும் சொல்ற மாதிரிங்க, உங்களுக்கு ஒரு காரியம் நேரடியாக வருமானம் அதை அக்செப்ட் பண்ணுங்க. எனக்கு மனைவி ஊரில் ஒரு பெரியவர், அவர் மறிக்கு முன்னால் நினைக்கிறேன், ஆமாம், அவருக்கு பையன் வந்து லண்டனில் இருக்கான். அந்த பையனை கூப்பிட்டு, ரொம்ப கரெக்டாக தெரியல, அதை சொல்கிறேன், மேட்ரு தான். பையனை கூப்பிட்டு சாகும்போது சொன்னாராம், அந்த பையன் பேர் ஜேக்கப்னு நினைக்கிறேன். எப்பா மோனே, நான் வந்துட்டு நான் சில தப்புலாம் பண்ணியிருக்கேன், ஏதாவது உனக்கு மனசில் அப்படி எனக்கு தோணுது அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் ஏதாவது தப்புலாம் ஏதாவது தப்பு தான் பண்ணியிருந்தா நீ மன்னிச்சுக்க அப்படின்னு மோன்ட்ட கேட்டாராம்.
அல்லேலூயா. இவர் அவனுக்கு நல்லதுதான் செய்திருக்காரு, சொத்தை சேர்த்து வீடு வச்சு நல்லா செய்திருக்காரு. யாருக்குமே அப்படி ஒரு இது கிடையாது. அவர் சொல்கிறாரு மனசில் எடுத்து இது நடந்தது அப்படிதானே மறைச்சி. ஆ அது சொன்னாங்க. நாங்கள் போய் நான் இந்த இது என்ன பண்ண சொன்னாங்க இப்படியாக. அவர் கடைசியில் மோனிட்ட அப்படி கேட்டார். நான் இதில் என்ன சொல்கிறேன், இதை கேட்டால் எதான் செய்யிருப்பார் அப்படி சொல்லுவங்களும் இருக்கலாம். சொத்தை கொடுத்ததில் வித்தியாசமாக இருக்கலாம், அது மனசில் இருந்திருக்கும். ஏதாவது மோனுக்கு குறைச்சி கொடுத்துருப்பாரு, அது இருந்திருக்கும். ஏதாவது ஏசி இருப்பார், பலது இருந்திருக்கும்னு சொல்லலாம். அல்லேலூயா. நான் என்ன சொல்றேன்னா, ஏதோ ஒரு தவறு இருந்தது என்பதற்காக அவர் அப்படி சொல்லியிருக்க அவசியம் இல்லை. எந்த தவறுமே எனக்குள் தேவனுடைய பார்வையில் இருக்கக்கூடாது என்பதில் அவர் ஒருவரை சொல்லியிருக்கலாம். அல்லேலூயா. நமக்கு தெரியாத காரியம், நான் அறியாத காரியம் ஒன்று எனக்கு எதிராக இருக்கக்கூடாது. மன்னிச்சிரு மோனே, மோன்ட்ட மன்னிப்பு கேட்கணுமா? பார்த்தீங்களா? அவருடைய தரம் எங்க இருக்கு, நம்முடைய நாம் எங்க இருக்கிறோம்? எங்க ஒரு சான்ஸ் கிடைச்சா எதையுமே நாம என்ன செய்யணும்? ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை என்கிட்ட இருக்குன்னு இது சொல்ல முடியுதா? நான் சொல்லிடுவேன். என்னோடு உள்ளவர்கள் சொல்லிடுறார்களா? நான் வேலை செய்கிற அலுவலகத்தில், நான் பழகிற சமுதாயத்தில் இது ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய மனிதன் அப்படின்னு உள்ள பேரை பெற்றுக்கொள்றேன்னா, இதை சாட்சியாய் நிறுத்தும்படிதான் வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. வேற எதையுமே சொல்ல, நீங்க சாட்சியாக இருக்கணும். அதுதான் சொல்லப்பட்ட காரியம். நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும். யாருக்கு? உலகத்துக்கு அல்ல, எனக்கு சாட்சியாக இருங்கள். அல்லேலூயா. எனக்கு சாட்சியாக இருங்க. அதுதான் வேதம் நமக்கு சொல்கிற காரியம். சோதரம். ஆக பாருங்க, இந்த வேதத்தை எடுத்துக்கொள்ள ஒரு விதம் நாம் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கடைசியில் சொல்றாரு, repentance is linked with true faith which results in salvation. இந்த மனம் திரும்புதல் அது விசுவாசத்தோடு இணைந்து ரட்சிப்பை அது கொடுக்கிறது என்று அவர் சொல்கிறார். அப்படி கொடுக்கலன்னா அது மனம் திரும்புதல் இல்லை. மனம் திரும்புதல் உண்மையா இருக்குமானால் அது உங்களுடைய விசுவாசத்தோடு இணைந்து அது ரட்சிப்பை கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த படிகளெல்லாம் நாம் வந்திருக்கிறோமா? ரைட், இருக்கட்டும். நாம் எல்லாம் விசுவாசிகள் தானே. இப்போ ரட்சிப்பை ஞானஸ்நானம் பெறவங்க பார்த்தா ரொம்ப ரொம்ப சுருக்கமாக இருப்பீங்க. நாம் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றிருக்கோம். ஞானஸ்நானம் பெற்ற நாம் எப்படி மனம் திரும்பி நாம் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம்? அப்படிதான் வந்திருக்கிறோம். எல்லாரும் எந்த நிலைமையில எந்த சூழ் எதன்படி விசுவாசலாகி நாம் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறோம். நாமெல்லாம் விசுவாசி. எப்படி விசுவாசி ஆனீங்க நீங்க? எப்படி சபையில் அங்கமானீங்க அப்படின்னு உங்களை இப்போ கேட்குறேன்.
அன்றைய சபையில் வேதத்தில் பார்த்தா இதுக்குன்னு ஒரு ஒரு இது இல்லாட்டாலும் நாம் காண்கிற காரியம் என்னன்னா, பல விதங்களிலே ஜனங்கள் சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். அவருடைய ரட்சி அதை பல விதங்களில் ரட்சிப்பு காணப்பட்டது. இப்போ எப்படின்னு பார்த்தா தீமோத்தேயு பாருங்க, தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம்.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும்
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும்
உன் தாயாகிய ஐனீக்கேயாளுக்குள்ளும்
உன் தாயாகிய ஐனிக்கையாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது.
நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று
அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
நிச்சயித்திருக்கிறேன்.
இந்த தீமோத்தேயுகிட்ட ஒரு விசுவாசம் இருக்கு. அது வார்த்தையை கேட்டு, வசனத்தை கேட்டு, இயேசுக பிரசங்கத்தை கேட்டு, பவுலுக்கு பிரசங்கத்தை கேட்டு வந்ததல்ல. இது எப்படி வந்தது? உன் பாட்டி ஒரு விசுவாசி, அவ தன் பிள்ளைய விசுவாசத்தில் வளர்த்தி இருக்கிறான். அல்லேலூயா. எப்படியா போன்னு விடலை, தான் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் பிள்ளைய வச்சிருக்கான். அடுத்து அது அம்மா, அம்மா தன் தாயிடமிருந்து பெற்ற விசுவாசத்துக்குள்ள ஒன்றை வளர்த்தி இருக்கிறான். அந்த விசுவாசம் உனக்குள்ள இருக்குது. அல்லேலூயா. அப்படி வளர்க்கப்பட்டு அப்படி உருவாக்கப்பட்டு வந்தவர்களும் இங்கே சபையில் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. தெரியாது, சொல்ல முடியாது, இது தெரியாது, சொல்ல வேண்டிய காரியம் இல்லை. எப்படின்னு உள்ள ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் தரேன். இது ஒரு ஜெனரல், அது பொதுவான காரியம்தான். நூற்றுக்கு நூறு அப்படியெல்லாம் கிடையாது. இது சத்தியமாக உபதேசம் கிடையாது, வாழ்க்கையின் பகுதிகள். அதனால் முன்ன முன்ன இருக்கும், நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். பொதுவாக என்கிட்ட சொல்லி இது என்கிட்ட கேட்டிங்கன்னா சிஎஸ்ஐ பேக்ரவுண்டில் வரவங்க இதில் கரெக்டாக இருப்பாங்க. பொதுவாக சொல்கிறேன், அந்த காலத்தில் உள்ளது சொல்கிறேன், இந்த காலத்து எனக்கு தெரியாது. அவங்க பிள்ளைகளை கரெக்டாக வளர்த்துவாங்க, மற்றபடி உள்ளது எனக்கு தெரியாது. ஆமாம், அந்த அந்த நாட்களில் நான் இது நானும் சிஎஸ்ஐ தானே, என் பேக்ரவுண்ட் சிஎஸ்ஐ தான். அவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை கர்த்தருடைய அந்த வசனத்தின்படி நடத்துவதில், பக்தி விருத்தியாய் நடத்துவதில் அதிக அக்கறை காட்டினார்கள். படிக்க வேண்டியதை படிக்கலைன்னா பாடம் இல்லைங்க, வசனம், சாப்பாடு தர மாட்டாங்க. சனிக்கிழமை வேலை செய்யக்கூடாது, செவந்தடே இல்லை, சனிக்கிழமை வேலை செய்யக்கூடாது. மத்தியானத்துக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை உள்ள வேலையும் முதல்ல முடிச்சிடணும். இதாங்க வளர்த்தது. இந்த வளர்ப்பு எங்கள்கிட்ட இருக்குங்க. என்ன இருந்தாலும் ஜெபம் பண்ணாமல் சாப்பிட்றதே கிடையாது. எங்கள் பேட்சில் உள்ளவங்கெல்லாம், நான் சொல்ல நீங்கள் தப்பாக எடுத்துக்காதுங்க, சில அவங்க வாழ்க்கையில் பல இடங்களில் தண்ணி அடிச்சுட்டா எங்கேயாவது சாப்பிட்டா கூட ஹோட்டலில் ஜெபம் மட்டும் தான் சாப்பிடுவான். எனக்கு தெரியும். பழக்கத்தின் அடிப்படை, வளர்ப்பின் ஒரு பக்குவம். தப்பு செய்ய மாட்டாங்க, பொய்யெல்லாம் பேச மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. ஏன்னா அப்பா ஏமாற்ற மாட்டார், அவங்க தாத்தா ஏமாற்ற மாட்டார், அப்படி பழக்கியிருக்காங்க. ஏதாவது தப்பு செய்தால் அடி கொடுப்பாங்க.
ரெண்டு ரெண்டு பிள்ளை விஷயத்தில் தன் பிள்ளை தப்போ இல்லையோ தன் பிள்ளைக்கு அடி உண்டு. இப்போல்லாம் எப்படி அடிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. உடனே ஸ்கூலுக்கு டீச்சருக்கு போயிடுறாங்க, போலீஸுக்கு போயிடுறாங்க, கவர்மெண்ட் போயிடுறாங்க, ரோட்டில் உட்காந்துடுறான். அந்த காலம் அடிப்பாங்க. குற்றம் செய்யாமல் இருந்தாலும் அடி கிடைக்கும். வளர்ப்பின் அடிப்படையில் விசுவாசி இயல்பாய் விசுவாசிகள் ஆக்கப்பட்டவர்கள் அவங்க உருவாக்கிட்டாங்க. எது உருவாக வேணுமோ, எதை நான் விசுவாசித்து எனக்குள்ளே உருவாக்க வேணுமோ அதை என் பெற்றோர் எனக்குள்ளே உருவாக்கி விட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் இங்கே இருக்கலாம். பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் என்ன அதை அதை சரியாக புரிஞ்சிருக்காது. இந்த இதெல்லாம் சொல்ல பாருங்க. இந்த தீமோத்தேயு சொல்லும்போது அவர் தெளிவாக சொல்கிறாரு, நான் மூணாவது வசனத்தில், நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சியா இருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு விசுவாசிக்காக பவுல் என்ன சொல்றார் தெரியுமா? நான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறேன், இடைவிடாமல் நான் உன்னை நினைக்கிறேன், மட்டும் இல்லை உன் கண்ணீரை காண்கிறேன். அல்லேலூயா. தாவீது சொன்னாரு, ஆண்டவரே என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வாங்கிப்பா. கண்ணீர் ஒரு it's a powerful weapon, ஒரு நல்ல ஒரு ஆயுதம். பார்த்துருங்க, மனுஷனுக்கு முன்னே அது வேலை செய்யும், ஆண்டுக்கு முன்னே காட்ட வேலை செய்யும். உன் கண்ணீரை நினைத்து, கண்ணீர் வந்தாலே கொஞ்சம் வித்தியாசம், ஆவியான கிரியை செய்வார். கண்களில் கனல் பறக்கும், சாத்தான் கிரியை செய்வான். வெட்டி தேடான்னு கேட்பான். சாத்தான் கிரியை செய்தான். கண்ணீர் கிரியை செய்ததுன்னா கையில் இருக்க ஆயுதம் கீழே விழுந்துருங்க. அல்லேலூயா. கண்ணீரை நினைவுபடுத்துகிற கர்த்தர், கண்ணீரை நினைந்து ஜெபிக்கிற ஒரு ஊழியக்காரன். நான் சின்ன நாள் ஒரு குடும்பத்தில் பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது நான் சாதா அவங்களுக்கு காரியங்களை கொஞ்சம் நான் பொதுவாக எங்கே பேச கொஞ்சம் கன்சான பாரத்தோடு பேசுவேன். நம்ம சில பாரங்களை சுமக்காமல் சுவிசேஷம் பேச முடியாது. முன்னால் நானும் தாம்சன்லாம் போகும்போது அண்ணன் தான் எங்கள் வீட்டில் அதிகமாக செயல் இது இது அண்ணன் தான் பேசுவார். தாம்சன் பேசும்போது அவர் அழுதுகிட்டே தாங்க பேசுவார். இன்னைக்கு என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி சுவிசேஷத்தோடு சொல்லணும், இயேசு கிறிஸ்து உனக்காக மரிச்சிருக்கிறாரு, சரியா? சரி, அடுத்து உனக்காக அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இடத்துல வருகிற புறம்பே தள்ளுவேன்னு சொல்லி இது இதோடு சொல்லிட்டாரு. வரக்கூடிய உன் கடமை, நீ அறிக்கைட்டினா எல்லாத்தையும் மன்னிப்பார், சரியா? ஜெபம் போ. இதான் இன்னும் உள்ள சுவிசேஷம். ஒரு ஆள்கிட்ட சொல்லிக் கொடுக்கணும்னா அப்படி தான் இன்னும் உள்ள ஊழியக்காரங்க சொல்கிறாங்க, இவங்களே சொல்லலை, பொதுவாக சொல்கிறாங்க. அவர் கண்ணீரை நான் ஞாபகம் பண்ணி, கண்ணீர் விட இன்னைக்கு பலர் வந்து சங்கடப்படுறாங்க. சிலர் கண்ணீர் விட கேவலமாக நிற்கிறாங்க. அல்லேலூயா. இன்னும் ஒன்று சொல்லித்தாரேன், நம்ம எதில் நாம் அடமண்டா இருக்கோமோ க கர்த்தர் அதில் நம்ம மாற்றுவார். எனக்கு வாழ்க்கையில் ஆண்கள் எங்கேயாவது நான் நிற்கிற இடத்துல கண்ணி ஏதாவது அழுதான்னா அவனுக்கு அடி நிச்சயம் அடி உண்டு. கர்த்தர் என்ன மன்னிக்கட்டும். அந்த காலத்தில் அவன் எதுக்கு அழ போறான்? ஒரு ஆம்பளை பொம்பளை அழுதான்னா அது வேற, ஆம்பளை அழுதான்னா அடிபடாமல் போக மாட்டான்ட்டு. அந்த காலம் ரட்சிக்கப்படும் முன்னே அவ்வளோ கேவலமாக நினைப்ப அழுத. நான் இப்போ எவ்வளோ அழுறேன் பற்றி என்னால் அடக்க முடியல, அடக்க முடியாமல் அழுதுருவேன். நீங்கள் நினைக்கிறீங்க இங்கே தான் அழுறேன்னு. இல்லைங்க, யார்கிட்ட பேசிட்டு இருந்தால் கூட ரூம்லேருந்து அழுதுருவாங்க. என்கிட்ட என்னால் அடக்க முடியலை. ஆமாம், ஆவியானவர் அப்படி எனக்குள்ள கிரீச்சர் எனக்கு தெரியலைங்க. கண்ணீர் அது it's I think it's actually a language. ஆண்டவரோடு ஒரு உறவின் பாஷை என்று நம்புகிறேன். ஆமாம், அதான் சொல்கிறாரு, கண்ணீரின் நான் உன் கண்ணீரை கண்டு. எவ்வளோ ஊழியக்காரங்க எவ்வளோ ஞாபகப்படுத்துகிறாங்க பற்றிலாம்.